உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு விரைவில் அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளது என்பாரான ஒரு தகவலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அண்மையில் தெரிவித்திருந்தார். அதேவேளை ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயல்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என்றும் கூறியிருந்தார். அசாத் மௌலானா ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் தொடர்பில் மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் தொடர்பிலும் மனம் திறந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான நிலையில் கடந்த முப்பதாம் திகதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ள வாவிக்கரை பகுதியில் ஒரு பெரும் தேடுதல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்போது செயற்கைக்கோள் தொலைபேசி, துப்பாக்கி குண்டுகள் உட்பட பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. இதனையடுத்து கைப்பற்றப்பட்ட செயற்கைக்கோள் தொலைபேசி தொடர்பாக டி எம் வி பி கட்சியின் வாழைச்சேனையை சேர்ந்த மார்கன் என்று அழைக்கப்படும் ஐயாத்துரை ரவி மற்றும் அவரின் உதவியாளர் குமரன் ஆகிய இருவரையும் கடந்த ஐந்தாம் தேதி கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று சுமார் ஐந்து மணித்தியாலம் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதனை அடுத்து தொடர்ந்து ஆறாம் திகதி பகல் பதினோரு மணியளவில் வாழைச்சேனை பேத்தாழையில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உப தலைவரான ஜெயம் என்பவரது வீட்டை சிஐடியினர் முற்றுகையிட்டு அவரை விசாரணைக்கு அழைத்து சென்று வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் வைத்து சுமார் நான்கு மணித்தியாலங்கள் விசாரணைகளை மேற்கொண்டனர். இவ்வாறு பிள்ளையானின் விவகாரம் நாளுக்கு நாள் சூடு பிடித்துள்ள நிலையில் மட்டக்களப்பு பிரதேசத்தில் இன்னும் பல கைதுகள் இடம்பெறலாம் என்ற உள்ளக தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்த சூழ்நிலையில் சிஐடியின் விசேட குழு ஒன்று மட்டக்களப்பிற்கு விரைந்து சென்று அங்கு முகாமிட்டுள்ளதோடு முக்கிய தகவல் சேகரிப்பிலும் ஈடுபட்டுள்ளது. Pillayan விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்து சென்று மாதுரு ஓயா இராணுவ முகாமில் படைகளின் பாதுகாப்புடன் தங்கியிருந்து கொண்டு ஆட்கடத்தல் மற்றும் கொலைகளை பின்னின்று இயக்கினாரா என்பது குறித்தும் அது தொடர்பான ஆதாரங்கள் உள்ளனவா என்பது பற்றியும் சிஐடி குழு துப்பு துலக்கி வருகிறது. அம்பாறை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மனித உரிமை ஆர்வலருமான மாமனிதர் அரியநாயகம் சந்திரநேரு ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பு இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியான புனானை பகுதியில் வைத்து கொல்லப்பட்ட சம்பவம் குறித்தும் பல முக்கிய தகவல்கள் சிஐடி குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிந்தது. Pillayan தொடர்பான அத்தகைய ரகசியங்களும் தற்போது பரகசியப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் பின்னணியில் பிள்ளையானின் மிக நெருங்கிய சகாவே தகவல்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறு யார் தகவல்களை வழங்கினார் என்று பார்த்தால் பிள்ளையானுடன் கடந்த காலங்களில் நெருங்கி செயல்பட்ட ஒருவரான ரவீந்திரன் குகன் அல்லது ஹூசைன் என்பவர் குற்றப்புலனாய்வு பிரிவின் வலையில் கடந்த ஏப்ரல் மாதம் சிக்கியிருந்தார். அவர் மட்டக்களப்பில் பல மணி நேரம் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். பாதுகாப்புத்துறையின் புலனாய்வு உத்தியோகத்தராக செயல்பட்ட மேற்படி நபர் காத்தான்குடி மற்றும் தாளங்குடா பகுதியில் வசித்து வந்தவர். பிள்ளையானுடன் நெருங்கி செயல்பட்ட இவர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னதாக அசாத் மௌலானா தெரிவித்த அதே விடயங்களை சிஐடி விசாரணை அதிகாரிகளிடம் பகிர்ந்திருந்தார். அத்துடன் முக்கிய தகவல்களையும் ஹூசைன் விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பு நகர் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இடம்பெற்ற கடத்தல்கள், கொலைகள் போன்றவற்றுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் வெலிக்கந்தை தீவுச்சேனை பகுதியில் புதைக்கப்பட்டமை, கொல்லப்பட்டோரின் உடல்கள் எரிக்கப்பட்ட இடங்களை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என தெரிவித்துள்ளமை, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜோசப் பரராயசிங்கம் கொலையுடன் தொடர்புடைய பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கயன் மாமா என்பவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்து சில நாட்களில் திடீரென உயிரிழந்தார். அவருக்கு விஷத்திரவம் பருக்கப்பட்டதாலேயே உயிரிழந்தார். ஆனால் மரண விசாரணை முன்னெடுக்க இடமளிக்காமல் அவரது சடலத்தை எரித்துவிட்டனர் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் மெனிக்பாம் முகாமிலிருந்து மட்டக்களப்பிற்கு வந்த முப்பது பேரை கடத்தி சென்று சுட்டுக்கொன்று காத்தான்குடி கடலில் போட்டமை, இப்படியான பல அதிர்ச்சிகரமான தகவல்களை ஹூசைன் என்பவர் சிஐடி விசாரணை குழுவிடம் தெரிவித்திருக்கிறார். தேசிய புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள மேஜர் ஜெனரல் சுரேஷ் சலே தொடர்பில் ஏற்கனவே அசாத் மௌலானா தெரிவித்திருந்த அதே விடயங்களையும் இவரும் கூறியிருப்பதால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து புதிய கோணத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் சுரேஷ் சாலேயை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட பலரின் வலியுறுத்தலாக இருக்கிறது. செலேவுக்கு இந்த சம்பவத்தில் தொடர்புகள் இருப்பதாக எந்த ஆதாரபூர்வமான தகவல்களும் விசாரணையாளர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் சம்பந்தமில்லாமல் சுரேஷை கைது செய்து நீதிமன்ற விவகாரங்களில் சிக்கிக் கொள்ளாதிருக்க பாதுகாப்புத்துறை கவனமாக செயல்படுவதாகவும் ஒரு தகவல். இவ்வாறான நிலையிலேயே ஜோசப் பரராயசிங்கத்தின் படுகொலை சம்பவத்தில் அசாத் மௌலானாவின் காணொலி மூலமான சாட்சியத்தால் பாரியதொரு திருப்புமுனை ஏற்பட்டுள்ளது. இந்த விடயம் ஒருபுறம் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வாவிக்கரை காரியாலயத்தில் புலனாய்வு பிரிவினர் தேடுதல் மேற்கொண்டமை தொடர்பிலும் அங்கிருந்த சில ஆவணங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பிலும் ஊடகங்கள் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிட்டு வருவதாகவும் இது ஒரு ஊடக அறமற்ற செயல்பாடு எனவும் அக்கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றார். தற்போது இவ்வாறான விமர்சனங்களை ஊடகங்கள் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் முன்வைக்கும் பிரசாந்தன் காரியாலயத்தில் சோதனை முடிவடைந்த மறுநாளே ஊடகவியலாளர்களை அழைத்து என்ன நடந்தது என்பது தொடர்பில் கருத்து தெரிவிக்க தவறியது ஏன்? அல்லது குறித்த அலுவலகத்திற்கே ஊடகவியலாளர்களை அழைத்து அலுவலகத்தில் இடம்பெற்றது சாதாரணமான விசாரணைதான், ஊடகங்களில் வெளியானது போல் இங்கு பாரதூரமான விடயங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என ஆதாரபூர்வமாக ஏன் காண்பிக்கவில்லை? அவ்வாறு அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தால் தற்போது ஊடகங்கள் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் சாட்டப்படும் குற்றச்சாட்டை நிரூபித்திருக்க முடியும். ஆனால் இப்போது பிரசாந்தன் கூறுவதை உண்மையன்று நிரூபிப்பதற்கும் ஆதாரங்கள் இல்லை என்பதே உண்மை. எவ்வாறாயினும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையான் மீது புதிய புதிய வழக்குகள் பாயுமானால் அவர் இப்போதைக்கு விடுதலையாகும் வாய்ப்பில்லை. அதிகபட்ச வழக்குகள் வரும்போது சில சமயம் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கக்கூடும் என்று விசாரணையாளர்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி நடக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.